नमस्कार, ये आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे, आइए। तो इसमें संख्या के बारे में, गिनती के बारे में, नंबर्स के बारे में आप लोगों को बोला था। तो आप लोगों को सुलभ आसान से इजी करने के लिए तो hindi का शब्द अंग्रेजी में और tamil में दिया है, याद करना, खुद अभ्यास कर लेना। அதாவது உங்களுக்கு இதில் hindi நம்பர் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இந்த hindi நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் படித்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சியை கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா hindi எழுத்து அப்படியேவும் அதுக்கு சமமான ஆங்கில வார்த்தையும் அதுக்கு சமமான tamil வார்த்தையும் அதுக்கு உண்டான tamil எண்களும் எழுத்தில் கொடுத்துள்ளோம். ஓகேங்களா? இது வந்து உங்கள் சுலபம், கொஞ்சம் ஈஸியாக வந்து நீங்கள் பிக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றுலேருந்து எண்பது வரைக்கும் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து எண்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எண்பத்தி ஒன்று இக்காசி, எண்பத்தி ரெண்டு பயாசி, எண்பத்தி மூணு திராசி, எண்பத்தி நாலு சௌராசி, எண்பத்தி அஞ்சு பச்சாசி, எண்பத்தி ஆறு சியாசி, எண்பத்தி ஏழு சத்தாசி, எண்பத்தி எட்டு அட்டாசி, எண்பத்தி ஒம்பது நவாசி, தொண்ணூறு நப்பே. இக்காசி எண்பத்தொன்று, பயாசி எண்பத்தி ரெண்டு, திராசி எண்பத்தி மூணு, சௌராசி எண்பத்தி நாலு, பச்சாசி எண்பத்தி அஞ்சு, சியாசி எண்பத்தி ஆறு, சத்தாசி எண்பத்தி ஏழு, அட்டாசி எண்பத்தி எட்டு, நவாசி எண்பத்தி ஒம்பது, நப்பே தொண்ணூறு. எண்பத்தி ஒன்று இக்காசி, எண்பத்தி ரெண்டு பயாசி, எண்பத்தி மூணு திராசி, எண்பத்தி நாலு சௌராசி, எண்பத்தி அஞ்சு பச்சாசி, எண்பத்தி ஆறு சியாசி, எண்பத்தி ஏழு சத்தாசி, எண்பத்தி எட்டு அட்டாசி, எண்பத்தி ஒம்பது நவாசி, தொண்ணூறு நப்பே.
இப்போ தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும். தொண்ணூற்றி ஒன்று இக்கா நபே, தொண்ணூற்றி ரெண்டு பா நபே, தொண்ணூற்றி மூணு திரா நபே, தொண்ணூற்றி நாலு சௌரா நபே, தொண்ணூற்றி அஞ்சு பஞ்சா நபே, தொண்ணூற்றி ஆறு சியா நபே, தொண்ணூற்றி ஏழு சதா நபே, தொண்ணூற்றி எட்டு அட்டா நபே, தொண்ணூற்றி ஒம்பது நின்யா நபே, நூறு சவ். இக்கா நபே தொண்ணூற்றி ஒன்று, பா நபே தொண்ணூற்றி ரெண்டு, திரானபே தொண்ணூற்றி மூணு, சௌரானபே தொண்ணூற்றி நாலு, பஞ்சானபே தொண்ணூற்றி அஞ்சு, சியானபே தொண்ணூற்றி ஆறு, சதானபே தொண்ணூற்றி ஏழு, அட்டானபே தொண்ணூற்றி எட்டு, நின்யானபே தொண்ணூற்றி ஒம்பது, சவ் நூறு. இப்போ இந்த இக்கா நபே, இக்கா நபே, பானவே அப்படின்னு கூட வந்து நார்த் இந்தியாவில் வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்காதீங்க. இங்கே வந்து தொண்ணூறு நபேன்னு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால தான் தொண்ணூற்றி ஒன்று இக்கா நபே, தொண்ணூற்றி ரெண்டு பா நபே, தொண்ணூற்றி மூணு திரானபே, தொண்ணூற்றி நாலு சௌரானபே, தொண்ணூற்றி அஞ்சு பஞ்சானபே, தொண்ணூற்றி ஆறு சியானபே, தொண்ணூற்றி ஏழு சதானபே, தொண்ணூற்றி எட்டு அட்டானபே, தொண்ணூற்றி ஒம்பது நின்யானபே, நூறு சவ். இப்போ நூறு வந்து சவ் இல்லை ஒரு நூறு எக் சவ். நீங்கள் வந்து சவ் அப்படின்னாவே நூறு, எக் சவ் அப்படின்ட்டு நூறு, எக் சவ் பீஸ் நூற்றி இருபது, அந்த மாதிரி வந்து நீங்கள் நம்பர்ஸை வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நம்பர் இப்போ வந்து நான் சொல்லிட்டேன். இது இல்லாமல் கால், அரை, முக்கால், ஒன்றில் மூணு அப்படின்னு அந்த பங்கு விகிதம் இது எல்லாமே அடுத்த வீடியோவில் வரும். அதோட பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ நம்பர்ஸை வந்து நீங்கள் படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸில் வந்து பிரிண்ட் பண்ணி டைப் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். இக்கானபே தொண்ணூற்றி ஒன்று, பானபே தொண்ணூற்றி ரெண்டு, திரானபே தொண்ணூற்றி மூணு, சௌரானபே தொண்ணூற்றி நாலு, பஞ்சானபே தொண்ணூற்றி அஞ்சு, சியானபே தொண்ணூற்றி ஆறு, சதானபே தொண்ணூற்றி ஏழு, அட்டானபே தொண்ணூற்றி எட்டு, நின்யானபே தொண்ணூற்றி ஒம்பது, சவ். ஆக ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உங்களுக்கு நம்பரை வந்து நான் அழகாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். பயிற்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்றுக்கு மேலே இக்தீஸ் முப்பத்தி ஒன்று, தீஸ் அப்படின்னா முப்பது, இக்தீஸ் முப்பத்தி ஒன்று, சாலிஸ் நாற்பது, இக்தாலிஸ்.
பச்சாஸ் ஐம்பது, இக்காவன். சாட் அறுபது, இக்சாட் அறுபத்தி ஒன்று. சத்தர் எழுபது, இக்கத்தர் எழுபத்தி ஒன்று. இக்காசி எண்பத்தி ஒன்று, இக்கானபே. அங்கே மேலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஈ சவுண்டில் இக்கா இக்கு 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 அப்படின்ட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு எழுத்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மீதி எல்லாம் அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஐம்பத்தி ஒன்று ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கடைசியில் அறுபது வரப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அறுபத்தி ஒன்று அப்படின்னு வரப்போ அறுபது ஷார்ட்டு, அப்போ வந்து இக்குன்னு நம்ம படித்தோமா, இப்போ இக் ஷார்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லி பழகுங்க. பாஷா ரெண்டு பா அப்படின்னு ரெண்டுன்னு வர்ற பாஷா, இக்தீஸ் பத்தீஸ்ன்னு வந்துதா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்தாலிஸ் பயாலிஸ் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாயிரும். அப்போ நீங்கள் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நம்பர் சொல்லிட்டா பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சொல்லி பழகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சொல்லியிருக்கேன். அடுத்ததில் வந்து அந்த தசம எண்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में गिनती के।